அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கார்த்திகை மாதத்தின் முதல் தேய்பிறை சஷ்டிங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபடும் போது நமக்கு சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகும். செல்வ செழிப்புங்கிறது ஏற்படும். கடன் பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனைங்கிறது தீரும். தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். குழந்தை பாக்கியம் வேண்டியவருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும். என்னென்ன தேவைகளோ, அதாவது நமக்கு என்ன தேவைகளோ அதை நினச்சி முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுறதுனால நமக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாங்க. இந்த விரதத்தை நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும்னா, இன்னைக்கு காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் இருக்க முருகர் படத்தை நல்ல மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி அதில் சிகப்பு திரியிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்து அவருக்கு ஏதாவது இப்போ இந்த நெய்வேத்தியமாக பஞ்சாமிர்தம், பால், அப்புறம் வந்து தேன், என்ன இருக்கோ சக்கரை பொங்கல், என்ன முடியுதோ நெய்வேத்தியம் வைங்க. ஒன்றுமே இல்லைன்னா ஒரு கிளாஸ், எப்போதும் சொல்கிற போல் ஒரு கிளாஸ் பாலில் சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி போட்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டு வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு நம்ம தூப தீபம்லாம் காணிங்க. சரி, எங்கிட்ட படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க உங்கள்கிட்ட வேல் இருந்தாலும் சரி, இல்லைன்னா முருகருடைய சிலை இருந்தாலும் சரி, அதை நல்லா ஒரு 3 பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்கள். 3 பொருளில், அதாவது பால், தண்ணி, பன்னீர். ஒன்றுமே இல்லை அப்படின்னா வெறும் பால் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு செவ்வரளி மாலை அந்த முருகருடைய சிலைக்கு போட்டுட்டு நீங்கள் இதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி வச்சு நெய்வேத்தியம் மாதிரி பால் வச்சுட்டு நீங்கள் வந்து தூபதீபம்லாம் காட்டிட்டு வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது ஓம் சரவணபவா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 108 தடவை சொல்லி நீங்கள் வந்து மனசார வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு இன்றைக்கி பூரா விரதம் இருந்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறவங்களும் செய்யலாம். இல்லை விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க சைவ சாப்பாடு மாத்திரம் எடுத்துகிட்டு கூட செய்யலாம். விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க விரதம் இருங்க. சரி, பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்க முடியும்னு நினைக்க அவங்கவுங்க உடல்நிலையை அனுசரித்து நம்ம எப்படி விரதம் இருக்க முடியுமோ அது மாதிரி இருக்கவும் செய்யலாம். விரதம் இருக்காமல் சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுட்டு கூட நம்ம அவரை வழிபாடு பண்ணலாம். கடவுளை பொறுத்த மட்டும் நமக்கு நம்பிக்கை தாங்க ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல வழிபாடு செஞ்சுட்டு பகல் பூரா நீங்கள் வந்து ஒரு நோட்டு எடுத்து ஓம் சரவண பகா போற்றின்னு சொல்லிட்டு 108 தடவை மனசார முருகனை நினச்சிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் அந்த புக்கில் எழுதுங்க. சாயந்தரம் ஆகும்போது பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் நீங்கள் அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு ஏதேனும் பொருள் தேவைப்பட்டால் வாங்கி கொடுங்க. பன்னீர், சந்தனம் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுங்க. ஒன்றுமே முடியலையா ஒரு நெய் தீபம் மாத்திரம் ஏற்றி வச்சுட்டு மனசார வேண்டிட்டு வந்துட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை ராத்திரி முடிச்சுக்குங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ மனசார நம்ம இறைவனை நம்புகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம விஷயங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் கைக்கூடி வருங்க. இன்றைக்கி 2 பேருக்கு உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் கொடுங்க. எப்போதுமே நான் சொல்கிறது தானுங்க, எந்த ஒரு விரத நாளாகட்டும், எந்த ஒரு பண்டிகை நாளாகட்டும், எப்போதுமே நம்மளால் முடிஞ்ச 2 பேருக்கு அன்னதானம் கொடுக்கும்போது அங்கே நம்ம செஞ்ச விரதத்துக்கும் பூஜைக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அதுக்கொண்டு தான் நான் சொல்கிறேன், எந்த ஒரு நாள்லேயும் நம்ம ஒரு விரத நாளாகட்டும், ஒரு நல்ல நாளில் வந்து நம்ம வந்து 2 பேருக்கு நம்மளால் முடிஞ்சதை அன்னதானம் கொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்களும் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் நிறைவேற்கோ அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. நானும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.